குறித்து
இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து
நாங்கள் ஏன் இப்படியாக தெருவிலே வந்து
நாங்கள் ஏன் இப்படியாக தெருவிலே வந்து நின்று அறிவிக்க காரணம் என்ன?
அறிவிக்க காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவினுடைய
இயேசு கிறிஸ்துவினுடைய
சிறப்பான தன்மைகள் என்ன
அவருடைய சிறப்பான தன்மைகள் என்ன, அதெல்லாம் எவைகள் என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை
என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி
உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று சொல்லி
அறிவிக்கலாம் என்று ஆசைப்பட்டு வந்திருக்கிறோம்.
நற்செய்திகளை அறிவிக்கலாம் என்று வந்திருக்கிறோம்.
அன்பானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
இந்த உலகத்தை எல்லாம் படைத்தவர்,
இந்த உலகத்தை எல்லாவற்றையும் படைத்தவர்,
அகில உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்தவர்.
அகில உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் இயேசு படைத்தவர்.
மனிதனை காப்பாற்றும்படிக்கு
மனிதர்களை காப்பாற்றும்படிக்கு
பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு
பரலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு இறங்கி வந்த தெய்வம்
இறங்கி வந்த தெய்வம் மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து.
மனுஷ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களை தேடி
மனிதனை தேடி இந்த பூமிக்கு மனிதனாகவே வந்தவர்.
இந்த பூமிக்கு மனிதனாகவே வந்தவர்.
மனிதனை காப்பாற்றுவதற்காக,
மனிதர்களை காப்பாற்றுவதற்காக,
மனிதனுக்கு நல்ல வழியை காண்பிக்கும்படியாக,
மனிதர்களுக்கு நல்ல பாதையை காண்பிக்கும்படியாக,
மனிதனை மோட்சத்திற்கு அழைத்து செல்லும்படியாக,
மனிதர்களை மோட்சத்திற்கு கூட்டி செல்லும்படியாக,
அவனுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கும்படியாக,
மனிதர் செய்கிற பாவங்களை அவனுக்கு மன்னிக்கும்படியாக,
பாவ மன்னிப்பை கொடுக்கும்படியாக,
பாவம் செய்கிற மனிதனுக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கும்படியாக,
மனிதனுக்கு விடுதலையை கொடுக்கும்படியாக,
பாவம் செய்கிற மனிதனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக,
மனிதனை சாபத்திலிருந்து விடுவிக்கும்படியாக,
மனிதனுடைய சாபத்திலிருந்து மனிதனை விடுவிக்கும்படியாக,
மனிதனுடைய பிரச்சனையிலிருந்து மனிதனை விடுவிக்கும்படியாக
பாவத்தினால் வருகிற பிரச்சனையிலிருந்து மனிதனை விடுவிக்கும்படியாக
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வேதம் சொல்லுகிறது,
வேதம் சொல்லுகிறது, அவர் தேவனுக்கு சமமாக இருப்பதை
அவர் தேவனுக்கு சமமாய் இருப்பதை
கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
கொள்ளையாடின பொருளா எண்ணாமல்
தன்னைத்தானே வெறுமையாக்கி
இயேசு தன்னைத்தானே வெறுமையாக்கி இயேசு அடிமையாய் ரூபம் எடுத்து
அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலாக மாறி
இயேசு மனிதனா சாயலாய் மாறி இயேசு என்ற பெயரிலே அவர் மனிதனாய் மண்ணிலே அவதரித்தார்.
இயேசு என்ற நாமத்திலே மனிதனாய் அவதரித்தார். அவர் பெயர்தான் இயேசு.
அவருடைய பெயர் தான் நாங்கள் அறிவிக்கிற இயேசு.
இயேசு என்று சொன்னால் கிறிஸ்தவருடைய தெய்வம் என்று சொல்லி அர்த்தமில்லை.
இயேசு என்று சொன்னால் ஒரு கிறிஸ்தவர்கள் மாத்திரம் தெய்வம் என்று அர்த்தமில்லை.
உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும்
உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் இயேசுவே ரட்சகர், இயேசுவே ரட்சகர்.
அவர்தான் ஆண்டவர், அவர்தான் இரட்சகர், அவர்தான் மனிதனை காப்பாற்ற வந்தவர்.
இயேசுதான் பாவத்திலிருந்து மனிதனை காப்பாற்ற வந்தவர்.
அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பாவத்திலே பிறக்கிறோம்.
எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு மனிதன் பாவத்தில் பிற